ஹீரோக்கள்னு நீ நினைச்சிட்டு இருக்க இல்லையா? திரைப்படங்கள்ல வரக்கூடிய அந்த கதாநாயகர்கள் எல்லாம் பெரிய ஹீரோக்கள், இவர் தான்ப்பா எனக்கு பெரிய ஹீரோ, இவர் தான்ப்பா பெரிய ஹீரோ அப்படின்னு அவங்க படம் வந்ததுன்னா பார்த்தே ஆகணும், அந்த பாட்டுன்னா கேட்டே ஆகணும், விடாம முணுமுணுத்துட்டே இருந்தே ஆகணும். அதுக்காக ஃபேன் கிளப் எல்லாம் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற குழந்தைங்களுக்கு புரிய வேண்டியது என்ன தெரியுமா? உண்மையான கதாநாயகன், உண்மையான ஹீரோ. எப்போது டைம் கிடைக்கும் போது கையில் இருக்கக்கூடிய டிக்ஷனரி எடுத்து பாருங்க, இல்லைன்னா உங்க ஆங்கிலத்துறை ஆசிரியர்கிட்ட கேளுங்க, ஹீரோ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் கொடுத்திருக்கு ஆங்கில அகராதியில அப்படின்னு பாருங்க. வீர சாகசங்கள் செய்யக்கூடிய நபரை ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம். சினிமாவில கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாஞ்சு பாஞ்சு பத்து பேரை வீழ்த்துற மாதிரி நடிக்கிற அப்படின்னு நடிக்க கூட முடியாத ஒரு கதாநாயகன் ஐம்பது வயதுக்கு மேல இருக்கலாம், அவர் பாஞ்சு பாஞ்சு எல்லாரையும் வீழ்த்துற மாதிரி ஒரு காட்சி வரணும்னா அவர் மாதிரியே தோற்றம் இருக்கிற, அவர் மாதிரியே நிறம் இருக்கிற, ஒரு அசப்புல பார்த்தா அவர் ஜாடையிலே இருக்கக்கூடிய ஒரு அவரை போன்ற போலி ஒரு டூப் ஆர்டிஸ்ட போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை நடத்திடுவாங்க. அவங்கள தான் நீங்க ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? எப்போ ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வருத்தமும் துன்பமும் நோவும் வரும்போது வாயை திறந்து கூட அவளால சொல்ல முடியாதபடி அவளுடைய கூச்சம் தடுக்கும் போது, கண்ணை கலங்கிட்டு கண் கலங்கினது யாருக்கும் தெரியாம மண்ணை பார்த்துட்டு அவன் நிற்கும் போது அவளுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தலையை நிமிந்தி யார் உதவி செஞ்சாங்கன்னு பாக்குறதுக்குள்ள அந்த இடத்த விட்டு ஒரு நபர் போயிடுறாருல்ல, அந்த நபருக்கு தான் ஆண்னு பேரு, அதுக்கு மட்டும்தான் ஆண்மைன்னு பேரு, வேற எதற்கும் எதுவும் கிடையாது. வாங்கிக்கோ, மனதுக்குள்ள வாங்கிக்கோ. இனி கல்லூரி நாட்கள்ல உங்களுடைய அந்த பாலிய தன்மையினால வரக்கூடிய அந்த ஈர்ப்பின் காரணமாக இது கதாநாயகன், இதுதான் என்னுடைய ஹீரோ, இவர் தான் என் ஹீரோ அப்படின்லாம் சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்கோ, காதல் வயப்படுறதுக்கு கதாநாயகன் தேவையே கிடையாது. காதல் வயப்படுறதுக்கு இந்த வயசுல அறியாமை அப்படிங்கிறது மூட்டை மூட்டையா தலைக்குள்ள இருந்தாலே போதும், அவ்வளவுதான், தடுக்கி விழுவோம். பெரும்பாலும் யார் மேலேயும் காதல் வர வயசு இல்ல. You are in love with love. காதல் மேல் காதல் வயப்படக்கூடிய வயசு இது. யாராவது அங்க வந்து நின்னாங்கன்னா இவங்க தான், நாலு தடவை நம்மளை பார்த்தாங்கன்னா இவங்க தான், நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க தான், சாப்பிட்டியான்னு கேட்டா அவங்க தான், ஒத்த ரோசாவை கொடுத்தா அவங்க தான், ஒரு மிட்டாயை கொடுத்தா அவங்க தான், அடுத்த நிமிஷம். ஆனா இப்படி விழறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? தன்மேல் சுய மதிப்பு இல்லாத நபர்களால் மட்டும்தான் கண்ணில் கண்ட நபர்களை எல்லாம் கதாநாயகர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த பெண்ணுக்கு சுயமரியாதை இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு தன்னை பற்றி போதுமான புரிதல் இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு இலக்கு கண்ணுக்கு நன்றாக தெரிகிறதோ, அவளுக்கு கண்ணு முன்னால கடவுளே வந்து நின்னாலும் கொஞ்சம் நகரு, என் டிகிரியை முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்னு சொல்வா. அது புரியணும். அப்போ உண்மையான ஹீரோஸ்குள்ள யாரெல்லாம் கூட்டிட்டு வரலாம்? அப்பா, நம்ம அப்பா பெரிய ஹீரோ, தனக்கு இருந்தாலும் இல்லாட்டாலும் நமக்கு கொடுக்குற அப்பா பெரிய ஹீரோ, அம்மா பெரிய ஹீரோ, ரைட்?
அடுத்தது கூட இவங்க மீண்டும் வருவாங்க. ஆண்கள் இருக்கக்கூடிய சபையிலேயே தான் சொல்றேன் நான். அடுத்தது இவர்கள் கையில எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராஜெக்ட், நாங்க திண்டுக்கல் போயிருந்த போது, அங்க இருக்கக்கூடிய கல்லூரிக்கு போயிருந்த போது அங்கிருந்த பெண்கள் அமைப்பு, ரோட்டரியுடைய பெண்கள் முழுவதும் பெண்களாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எல்லா குழந்தைகளுக்கும் கையில பேம்ப்ளெட் கூட கொடுத்துட்டாங்க. ஒரு சின்ன நோட்டீஸை கூட கொடுத்து முடிச்சுட்டாங்க. என்ன தெரியுமா அது? சர்விக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். ஆண்களை விட பெண்களுக்கு இன்னும் இரண்டு அதிகமான புற்றுநோய்களுக்கு உடல் மறுபடியும் அழைப்பு கொடுக்கிறது. பெண்களுடைய உடல் அப்படி இருக்கிறதுனால மார்பக புற்றுநோயோ அல்லது கர்ப்பப்பை வாய் புற்றுநோயோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். உங்களுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கலாம், கூச்சமா இருக்கலாம், கண்ணை முடிக்கலாம், தலையை சாய்ச்சிக்கலாம். இந்த எதுவும் எனக்கு பிரயோஜனம், இது எதுவுமே இல்லை. எதற்காக கல்வி கொடுத்திருக்கோம்? எதற்கு வெட்கப்படணுமோ அதை தவிர மற்றதுக்கு வெட்கப்படுறதுக்காக கல்வி இல்லை. இந்த பெண்மணி வராங்க, நின்று பேசுறாங்க, என் உடல் அமைப்பு எனக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா கண்ணை திறந்து கேட்கிற அளவுக்கு முதுகெலும்ப கல்வி கொடுக்கணும். இதை பத்தி பேசும்போது வெட்கமும் கூச்சமோ இல்ல பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டை இப்படி இடிக்கிறதோ அப்படின்னா நீ இன்னும் வளரலன்னு அர்த்தம், கல்வி உங்ககிட்ட வரலன்னு அர்த்தம். ஆண்களுக்கும் சேர்த்தி தான் அதையே நான் சொல்றேன். அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அம்மா பத்து மாசம் சுமந்து நம்மளை எடுத்து பெற்று எடுத்து அந்த கர்ப்பப்பையில வச்சு காப்பாத்தி நாம சாப்பிட என்ன நமக்கு தேவையோ அந்த சாப்பாடை கொடுத்து, திரும்பி படுத்தா நமக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு எழுந்திருக்கும் போது நம்மளை பத்தி கவலைப்பட்டு, படுக்கும் போது நம்மளை பத்தி கவலைப்பட்டு, உடம்பு தாங்க முடியாத துன்பத்தை, அந்த அளவு துன்பத்தை ஒரு ஆணுடைய உடலால ஏற்றுக்கொள்ள கூட முடியாது. அவ்வளவு பெரும் வேதனை, உடல் உள்ள அத்தனை நாடி நரம்புகளும் நொந்து போற மாதிரி இருக்கக்கூடிய பிரசவ வலியில பெற்று எடுத்து நம்மளை கொண்டு வரக்கூடிய அம்மாவனுடைய கர்ப்பப்பையை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பொறுப்பு. ஆனா இப்ப நான் பேசிட்டு இருக்கும் பொழுது கூட கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால பல பெண்கள் இந்தியாவுல நொடிக்கு நொடி இறந்து கொண்டே இருக்காங்க. என்னுடைய மிக நெருங்கிய உறவினரான என் கணவனுடைய சகோதரியை இப்போ ஒரு மூன்று மாதம் முன்னால, நாளையோட அவங்க இறந்து மூன்று மாதம் ஆகுது, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். அப்பெல்லாம் எனக்கு மனதுக்கு தோணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. ஏதாவது பண்ணணும்னு தோணி பிரயோஜனம் இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியணும், பண்றவங்க யாருன்னு தெரியணும், எப்படி பண்ணணும்னு தெரியணும், எவ்வளவு சீக்கிரம் பண்ணணும்னு தெரியணும். இப்ப நமக்கு கொரோனாவுக்காக மருந்து தயாரித்து கொடுத்திருக்க கூடிய சீரம் ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா பூனால இருக்கு. அவங்க இந்த மருந்தை கொண்டு வரலாம். ஆனா இப்பொழுதும் கைனகாலஜிஸ்ட் பல பேர்கிட்ட இந்த மருந்து இருக்கு. ஆனா it's very very costly. சாதாரணமா ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து கூட அது வாங்க முடியாது. நமக்கான போலியோ டிராப்ஸ் கூட வாங்க முடியாதவங்க எப்படி இந்த சர்விக்கல் கேன்சருக்காக இந்த மருந்தை இந்த நாட்டு பெண்களுக்கு கொடுக்க போறோம்? அது மட்டும் அல்லாம வெளிநாடுகள்ல ஒன்பது வயதிலிருந்து பதிமூன்று வயதுக்குள்ள பெண் குழந்தைங்களுக்கு அதை கொடுத்துடுறாங்க, பூஸ்டரோட சேர்த்து கொடுத்துடுறாங்க. ஏன்னா வெளிநாடுகள்ல இந்த டேட்டிங் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கு, ஆண் நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய உறவு முறைன்னு ஒண்ணு இருக்கு, உடல் ரீதியாக ஆண்களோடு இருப்பது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அங்கெல்லாம் வந்துட்டதுனால அவங்க இவ்வளவு சீக்கிரமா கொண்டு வராங்க. நாம என்ன நினைக்கிறோம், இந்திய கலாச்சாரம் பெண் குழந்தைகளை இன்னும் தன் உடல் ரீதியாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும். சில நேரங்கள் அது மூட நம்பிக்கையோன்னு கூட அச்சம் வருது. பாய் ஃப்ரெண்டுங்கிறது ஒன்றும் புதிய வார்த்தை கிடையாது மேம், நீங்க வேணா சொல்லலாம், எங்களுக்கு அது ஒன்றும் புதிய வார்த்தை இல்லை அப்படிங்கிற நிலைக்கிற நிலைமைக்கு நாடு போயிடுச்சோங்கிற அச்சம் கூட உண்டு.
என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்களால இதை கொஞ்சம் நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பதுக்கு கொண்டு வர முடியுமே, ஆனால் அரசால அந்த பணமும் கொடுக்க முடியாது. ஆனா ரோட்டரி அந்த பெரிய பொறுப்பையும் தன் தோளில் எடுத்துக்கொள்ள தயாராக காத்து நிற்கிறது. இந்தியாவில் உள்ள உங்கள் வயதுள்ள பெண் குழந்தைகள், அதாவது திருமணத்திற்கு முன்னாலேயே அந்த ஊசி போடணும். அது போட்டா மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். அம்மாவாவே இருக்கலாம், ரொம்ப அன்புதான், பக்கத்திலேயே நிக்கலாம், மருந்து கொடுக்கலாம், கீமோதெரபி கொடுக்கலாம், ரேடியம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியும். ஆனாலும் உன்னால உங்க அம்மா படுற வேதனையுடைய ஒரு சொட்டை கூட உன்னால வாங்க முடியாது. பக்கத்துல நின்று பார்க்க முடியும், ஐயோ பாவம்னு சொல்ல முடியும், ஆயிரம் கோவிலுக்கு போக முடியும், அவங்களுக்காக பிரார்த்திக்க முடியுமே தவிர வேதனையினுடைய ஒரு புள்ளியை கூட நம்மளால வாங்க முடியாது. நின்று பார்க்கக்கூடிய கொடுமையை தவிர நமக்கு எதுவும் கிடையாது. இப்போ அதுல இருந்து அவங்களை காப்பாத்தணும் அப்படின்னா அதற்காக இவங்க களம் இறங்கும் பொழுது முட்டாள்தனமாக அதை எதிர்த்து பேசாம அமைதியாக இப்பொழுதே அதை பத்தின ஆராய்ச்சிக்குள்ள இறங்கு. இது என்ன மருந்து, எதற்காக பெண்களுக்கு கொடுக்கப்படுகிறது, எதிலிருந்து பெண்களை காப்பாற்றுகிறது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அந்த உதவி வரும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தயார் நிலையில் உன் மனதையும் உடலையும் வைத்துக்கொள். இதை விட நாகரிகமா ஒரு சபையில என்னால சொல்ல முடியாது, சரியா? அப்போ அதற்குள்ளேயும் இறங்குறாங்க அப்படின்னா ரொட்டேரியன்ஸ் நீயும் நானும் அப்படியே டிவியில பார்த்துட்டு இருப்போம். இங்க நிலநடுக்கம், இங்க பெருவெள்ளம், இங்க சுனாமி அடிச்சது, இங்கதான் பெரிய சுழல் காற்று வந்தது அப்படின்னு நீயும் நானும் அடுத்த சேனல் அடுத்த சேனல் அடுத்த சேனல்னு கையில இருக்கக்கூடிய ரிமோட்டை மாத்திட்டு இருக்கும் பொழுது இவங்க அத்தனை பேரும் எங்க இருப்பாங்க தெரியுமா? எந்த இடத்துல புயல் அடிச்சதோ, எந்த இடத்துல நிலநடுக்கம் வந்ததோ, எந்த மக்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது பெண்களுக்கு அதுல மாட்டிக்கிட்ட பெண்களாக இருந்தா வெறும் ஆண்கள் மாதிரி இருக்க முடியாது. அந்த பெண்கள்ல கர்ப்பமான பெண்கள் இருப்பாங்க, அப்பதான் குழந்தை பெற்ற பெண்கள் இருப்பாங்க, மூன்று நாள் மாதவிடாயில இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க, பெருவெள்ளத்துக்குள்ள மாட்டிட்டு இருப்பாங்க, கழிப்பறை கிடையாது, மாற்றுவதற்கு உடை மாற்ற இடம் கிடையாது. அத்தனை நேரத்திலையும் அவர்களுக்கான உதவி பொருளை எடுத்துக்கொண்டு ஓடக்கூடியது அரசு ஓடுகிறதோ இல்லையோ தெரியாது, ரோட்டரி அமைப்பு அங்க போய் நின்றுக்கும். என்ன பண்ணணும்? நாம நம்மளால கொடுக்க முடிஞ்சது என்னது மட்டும்தான், இது மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. ஆனா இந்த கைத்தட்ட கூட தயங்கிட்டு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட பேசிட்டோ கையில இருக்கிற மொபைல்ல பார்த்துட்டோ உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களோ கையை பயன்படுத்தல, இல்ல அவங்க கையை கடன் வாங்கி அவங்களுக்கும் சேர்த்து நீயே தட்டிடு. ஏன்னா நம்மால கொடுக்கக்கூடியது அது மட்டும் தானே. சரி, இது போற எல்லா இடத்துலயும் ரோட்டரியை பத்தி நான் சொல்றேன். நூற்றி நான்காவது முறை இல்ல ஆயிரமாவது முறை சொன்னாலும் அலுப்பில்லாமல் அதே மாதிரி என்னால சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய மகனுடைய கால்களின் உறுதிக்கு, என் மருமகளின் காலின் உறுதிக்கு, என்னுடைய பேர குழந்தையின் காலின் உறுதிக்கு, அத்தனைக்கும் என் மாணவ குழந்தை இந்த செல்வங்கள் அத்தனை பேருடைய காலின் உறுதிக்கும் இந்தியா நிமிர்ந்து நிற்க அதனுடைய கால்களுக்கு உறுதி கொடுத்த அத்தனை பேரும் இங்க இருக்கிறதுனால தான் நான் சொன்னேன், உன்னுடைய வணக்கத்தினுடைய வோல்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்குடா, கொஞ்சம் கூட சத்தமா சொல்லு தங்கமே அப்படின்னு சொன்னதுக்கு அதுதான் காரணம். அது முடிஞ்சுதா? இது அத்தனையும் யாதுமானவர்களாக ஆகிறதுக்கு உங்க மனதை முதல் உழுது பண்படுத்தணும். ஏன்னா காலையில நீ என்ன இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு வந்தேன்னு எனக்கு தெரியாது, என்ன வாட்ஸ்அப்ல பார்த்தேன்னு தெரியாது, ஃபேஸ்புக்ல என்னெல்லாம் ஏத்திட்டு வந்திருக்கீங்க, இது எதுவும் எனக்கு தெரியாது. இது எதுவும் உன்னை யாதுமானவளா மாற்றாது, யாதுமானவர்களாக மாற்றாது.
மாற்றணும் அப்படின்னா மாற்றம் உள்ளுக்குள்ளிருந்து வரணும். ரெண்டாவது, முத்து அண்ணாச்சியினுடைய கனவு குழந்தை இந்த யாதுமானவள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன் அண்ணாச்சி உங்களுடைய டென்யூர் டுவெண்ட்டி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று அண்ணாச்சியுடைய டென்யூர். அண்ணாச்சி கவர்னராக த்ரீ டூ ஒன் டூ, அதாவது காரைக்குடியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படின்னு மேடம் சொல்லுவாங்க. அந்த ஏழு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்ஸ் அதை ஒன்னா சேர்த்தின ஒரு ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட். அதுல அண்ணாச்சி தன்னுடைய பதவி வருவதற்கு முன்பே தொடங்கினது இந்த யாதுமானவள். பேண்டமிக் இன்னும் முழுவதும் போகல, கொரோனா போகல. எங்களுடைய முதல் நிகழ்வு ஆன்லைன்ல தான் இருந்தது. அதற்கப்புறம் தான் நேரடியாக அவங்க எல்லாரையும் பார்க்க வந்தோம். சப்போர்ட் the girl children அப்படின்னு தான் தொடங்கினார் அண்ணாச்சி. ரொம்ப பெரிய விஷயம். ஆனா சும்மா அப்படி கூப்பிட்டுட்டா நான் I am not a Rotarian, though I have got greatest respect. மனித இந்த உலகத்துல மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கேன் அப்படின்னா அத்தனை ரொட்டேரியன்ஸ் மேலேயும் எனக்கு இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மரியாதை. I am not a Rotarian, but I know who they are and what they are and what they do. எதற்காக அண்ணாச்சி என்னை இந்த யாதுமானவள் நிகழ்ச்சிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே நான் அதை ஏத்துக்கிட்டேங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? எதற்காக ஏத்துட்டேங்கிற காரணத்தையும் சொல்லிடுறேன். அதுவும் ஆண்கள் இருக்கக்கூடிய சபையில ஏன் திருப்பி திருப்பி நான் மறுபடியும் மறுபடியும் I draw the attention of men here அப்படின்னா, பள்ளிக்கூடமாக இருந்தா school for boys and girls, கல்லூரியாக வரும்போது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்ல மென் அண்ட் விமென் அப்படிதான் கல்லூரி இருக்கும். மென் அண்ட் விமென்னா பதினெட்டு வயசுக்கு அப்புறம் பொறுப்பு வந்தாச்சுன்னு அர்த்தம். ஓடி பிடிச்சு விளையாடுறதோ, துப்பட்டாவை பிடிச்சு இழுக்கிறதோ, தலையை கலைச்சு விடுறதோ சினிமா கதாநாயகர் கதாநாயகிகளுக்கு விட்டுட்டு நாம பொறுப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடியது அது. அப்போ அண்ணாச்சி இரண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து எஸ் I am sure அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு எனக்கு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மதுரையிலிருந்து ஒரு அழைப்பு வருது, எல்லாருக்கிட்டையும் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி. இவ்வளவு அதிகமான கூட்டம் இல்லை, குறைவான கூட்டம் தான். ஆனா எல்லாருமே பிசினஸ் மென், மிகுந்த மன முதிர்ச்சி உள்ள நபர்கள், வயதா ஒரு மிடில் ஏஜை தாண்டின நபர்கள் நிறைய பேர் அதுல இருக்காங்க. வணிகத்தில் அறம் அப்படிங்கிறத பத்தி நான் பேசவும் போனேன். நான் போய் பேசி முடிக்கும் போது பல இடங்கள்லையும் அதை நான் மறுபடியும் சொல்றேன், உனக்கும் சொல்றேன், எத்தனை பேருக்கு கூச்சமா வெக்கமா இருக்கும்னு எனக்கு தெரியாது, வந்தா வெக்கப்படு, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஆனா அது பேசி முடிக்கும் போது எல்லா மேடைகளையும் நான் சொல்லக்கூடியது, பெண் குழந்தைகளுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உள்ளாடைகள் வழங்கப்பட வேண்டும், இல்லைன்னா பெண் கல்விங்கிறது முடியாம போயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். இது சொல்லும் போது ஏன் இத்தனை நேரமா நான் பேசுறதுல கூட கவனிக்கிறவங்க கவனிச்சிருப்பீங்க, கவனிக்காதவங்க கவனிக்க போறதில்ல. யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் எடுத்துக்குவோம் நாம. இதை பேசி முடிக்கும் போது என் பின்னால ஒரு நான்கு ஐந்து ஆண்கள் வந்து நிக்கிறாங்க. அதுல ஒரு குரல் இருக்கு. எனக்கு அப்பவும் முத்து அண்ணாச்சியை யாருன்னு தெரியாது, முகமும் அடையாளமா மனதுல நான் பதிய விடல. திரும்பி பாக்குறேன், திரும்பி பார்த்தா ஒரு குரல் கேக்குது, நீங்க பெண்களுக்கு உள்ளாடைகள் வழங்க வேண்டும்னு சொன்னீங்களே, அண்ணாச்சி கூட அந்த சம்பவம் மறந்துருக்கலாம். ஏன்னா கொடுக்கறவங்க மறக்கலாம், வாங்குறவங்க மறக்கவே கூடாது. அப்போ அவர் கேட்கிறாரு என்கிட்ட, உள்ளாடைகள் வழங்கணும்னு சொன்னீங்களே, பெட்டிக்கோட் சொல்றீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எம் நான் பேசுனதுல இந்த வரியை ஒரு நபர் தூக்கிட்டு வராரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். நான் திரும்பி நின்று அவர்கிட்ட சொல்றேன், பெட்டிக்கோட் சொல்லல, பேண்டீஸ் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். பாக்குறாரு, அந்த முகத்துல ஒரு கேள்விக்குறி இருக்கு. இப்ப நான் சொல்றேன், இல்ல, பெண் குழந்தைகளுக்கு அரசு நாப்கின், சானிட்டரி நாப்கின் மாதத்துல மூன்று நாட்கள் மாதவிடாயாக இருக்கலாம், ஐந்து நாட்கள் இருக்கலாம், ரத்தப்போக்கு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாக கூட இருக்கலாம். அரசாங்கம் நாப்கின் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆண் குழந்தைங்களுக்கு புரிய வேண்டியது அம்மாவுடைய வேதனை புரியணும், அக்காவுடைய வேதனை புரியணும். விளம்பரத்துல ஒரு சின்ன நாப்கினை வச்சு இங்க ஊத்தினா பிரச்சனை தீர்றது அல்லன்னு விளங்கணும். அப்போ அந்த நாட்கள்ல குழந்தைங்களுக்கு அந்த நாப்கின் வைக்கிறதுக்கான உள்ளாடை இல்லை, பேண்டிஸ் இல்ல, அதனால குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரதில்லை, மூன்று நாட்கள் வரதில்லை, அஞ்சு நாட்கள் வரதில்லை குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் நிறுத்திட்டேன். எண்ணி பதினைந்து அவங்களுடைய அலுவலகத்துல இப்ப அந்த பெண்மணி இல்லை, கண்மணின்னு பேர் அவங்க. அந்த பெண்மணி எனக்கு இதயம் நிறுவனத்திலிருந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்புறாங்க. விருதுநகரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு மூன்று வீதம் உள்ளாடைகள் நாங்கள் வழங்கப் போகிறோம், வருகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. பெரிய விஷயம். அது அதோட நிற்கல. விஜயகுமாரி மேடம்னுடைய டாட்டர் அவங்களும் ரொட்டேரியன், அவங்க மூலமா இறைவி அப்படின்னு ஒரு நிகழ்வு, உன்னுடைய அகசுத்தம் எப்படி இருக்கணும், உன்னுடைய புறசுத்தம் எப்படி இருக்கணும், உன்னுடைய சுற்றுப்புறம் எப்படி இருக்கணும், பெண் குழந்தைகளுக்கு தங்களுடைய உடலை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது தெரியாமல் போகிறது. அம்மா நீ பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தோடனே கை கால் கழுவிட்டு வா அப்படின்னு சொல்ற அம்மாவும் ஒன்னும் தெளிவா சொல்றது இல்லை. யாரும் தெளிவா சொல்லாத போது இந்தியா சுதந்திரம் அடையும் போது முப்பத்தி நான்கு வயது தான் ஒரு பெண்ணுடைய சராசரி வயதுன்னு இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எழுபத்தி நான்காக இழுத்திருக்கோம் அந்த வயது. முப்பத்தி நாலு எங்க உட்கார்ந்துருக்கு, எழுபத்தி நாலு எங்க இருக்கு? எழுபத்தி நாலு வயது பெண் உயிரோடு இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆரோக்கியமா உயிரோடு இருக்கணும், ஓடி ஆடி உயிரோடு இருக்கணும், யாருடைய உதவியும் இல்லாம தன் காலில் தான் நிக்கணும் அப்படின்னா அகசுத்தம் என்னன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ பெண் மருத்துவர்களையும் கூட்டிட்டு போய் இவர்களுக்கு கொடுக்கறது. இது ஏதோ ஒரே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அண்ணாச்சி கொடுத்ததற்காக நான் சொல்லவே வரல. அது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்ததை இயக்கமாக மாற்றி எடுத்திருக்காரு. இயக்கமாக மாற்றி எடுத்ததுல விருதுநகர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் மட்டும் அல்லாம ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், கடைசியாக நாங்க போன தங்கச்சி மடம், அங்க இருக்கக்கூடிய அங்க போய் பெண் குழந்தைகளுக்கு அப்படின்ன போது ஒரு சின்ன குட்டி பையன் ஏறி மேடைக்கு வந்துட்டு, மிஸ் நீங்க பெண்களுக்கு தான் தருவீங்களா மிஸ், அக்காக்களுக்கு தான் தருவீங்களா மிஸ், எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா மிஸ் அப்படின்னு கேட்டான். ஏன்னா ஆண் குழந்தைகளுக்கும் இது தேவையாக இருக்கு. திரும்பி பார்த்த உடனே அண்ணாச்சி சொன்ன ஒரே விஷயம், கொடுத்துடலாம்னு சொல்லுங்க அப்படின்னு. திருப்பூர்ல இதே ரோட்டரி ஒரு ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு ஆளுக்கு மூன்று வீதம் மூன்று லட்சம் கொடுத்திருக்கு. பெரிய விஷயம்னு புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு பெண்களுக்கு மனசார இந்த விஷயம் தெரியும். உள்ளாடைகள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உள்ளாடை போதுமானதாகவும் பொருத்தமானதாகவும் இல்லை என்றால் தன்னம்பிக்கை குறைந்து போகும். பேருந்துக்காக தோள்ல பைய மாட்டிட்டு பெண் குழந்தைங்க ஓடி வரும்போது ஜன்னல் பக்கம் உட்கார்ந்து ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிக்கக்கூடிய ஆண்கள் அத்தனை பேருக்கும் புரிய வேண்டியது என்ன அப்படின்னா, பெண் கூசி குறுகி தன் உடலை நினைத்து அவளுக்கு அவமானம் வரக்கூடிய நிகழ்வாக அந்த இடம் மாறும். பெரும்பாலும் பஸ் எல்லாமே நகர்த்தி தான் நிறுத்துவாங்க, குழந்தைங்க ஓடி வந்து ஏறுவாங்க. அப்பெல்லாம் நான் நினைப்பேன், எவ்வளவு அந்த மனசு காயப்படும், எவ்வளவு அந்த மனசு துன்பப்படும் அப்படின்னு. அப்ப உள்ளாடைகள் போதுமானதாக இருக்கிறது மட்டும் அல்ல, உனக்கு அளவு சரியான பொருத்தமானதாகவும் இருந்தபோது தன்னம்பிக்கையோட நீ நிமிர்ந்து நிற்க உன்னால முடியும். இல்லைன்னா உன் உடலே உன்னை குறுகி போக வச்சிரும். இப்போ உங்ககிட்ட சொல்ல வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஹீரோக்கள்னு நீ நினைச்சிட்டு இருக்க இல்லையா, திரைப்படங்கள்ல வரக்கூடிய அந்த கதாநாயகர்கள் எல்லாம் பெரிய ஹீரோக்கள், இவர் தான்ப்பா எனக்கு பெரிய ஹீரோ, இவர் தான்ப்பா பெரிய ஹீரோ அப்படின்னு அவங்க படம் வந்ததுன்னா பார்த்தே ஆகணும், அந்த பாட்டுன்னா கேட்டே ஆகணும், விடாம முணுமுணுத்துட்டே இருந்தே ஆகணும். அதுக்காக ஃபேன் கிளப் எல்லாம் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற குழந்தைங்களுக்கு புரிய வேண்டியது என்ன தெரியுமா? உண்மையான கதாநாயகன், உண்மையான ஹீரோ. எப்போது டைம் கிடைக்கும் போது கையில் இருக்கக்கூடிய டிக்ஷனரி எடுத்து பாருங்க, இல்லைன்னா உங்க ஆங்கிலத்துறை ஆசிரியர்கிட்ட கேளுங்க, ஹீரோ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் கொடுத்திருக்கு ஆங்கில அகராதியில அப்படின்னு பாருங்க. வீர சாகசங்கள் செய்யக்கூடிய நபரை ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம். சினிமாவில கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாஞ்சு பாஞ்சு பத்து பேரை வீழ்த்துற மாதிரி நடிக்கிற அப்படின்னு நடிக்க கூட முடியாத ஒரு கதாநாயகன் ஐம்பது வயதுக்கு மேல இருக்கலாம், அவர் பாஞ்சு பாஞ்சு எல்லாரையும் வீழ்த்துற மாதிரி ஒரு காட்சி வரணும்னா அவர் மாதிரியே தோற்றம் இருக்கிற, அவர் மாதிரியே நிறம் இருக்கிற, ஒரு அசப்புல பார்த்தா அவர் ஜாடையிலே இருக்கக்கூடிய ஒரு அவரை போன்ற போலி ஒரு டூப் ஆர்டிஸ்ட போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை நடத்திடுவாங்க. அவங்கள தான் நீங்க ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? எப்போ ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வருத்தமும் துன்பமும் நோவும் வரும்போது வாயை திறந்து கூட அவளால சொல்ல முடியாதபடி அவளுடைய கூச்சம் தடுக்கும் போது, கண்ணை கலங்கிட்டு கண் கலங்கினது யாருக்கும் தெரியாம மண்ணை பார்த்துட்டு அவன் நிற்கும் போது அவளுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தலையை நிமிர்ந்து யார் உதவி செஞ்சாங்கன்னு பாக்குறதுக்குள்ள அந்த இடத்த விட்டு ஒரு நபர் போயிடுறாருல்ல, அந்த நபருக்கு தான் ஆண்னு பேரு, அதுக்கு மட்டும்தான் ஆண்மைன்னு பேரு, வேற எதற்கும் எதுவும் கிடையாது. வாங்கிக்கோ, மனதுக்குள்ள வாங்கிக்கோ. இனி கல்லூரி நாட்கள்ல உங்களுடைய அந்த பாலிய தன்மையினால வரக்கூடிய அந்த ஈர்ப்பின் காரணமாக இது கதாநாயகன், இதுதான் என்னுடைய ஹீரோ, இவர் தான் என் ஹீரோ அப்படின்லாம் சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்கோ, காதல் வயப்படுறதுக்கு கதாநாயகன் தேவையே கிடையாது. காதல் வயப்படுறதுக்கு இந்த வயசுல அறியாமை அப்படிங்கிறது மூட்டை மூட்டையா தலைக்குள்ள இருந்தாலே போதும், அவ்வளவுதான், தடுக்கி விழுவோம். பெரும்பாலும் யார் மேலேயும் காதல் வர வயசு இல்லை.
You are in love with love. காதல் மேல் காதல் வயப்படக்கூடிய வயசு இது. யாராவது அங்க வந்து நின்னாங்கன்னா இவங்க தான், நாலு தடவை நம்மளை பார்த்தாங்கன்னா இவங்க தான், நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க தான், சாப்பிட்டியான்னு கேட்டா அவங்க தான், ஒத்த ரோசாவை கொடுத்தா அவங்க தான், ஒரு மிட்டாயை கொடுத்தா அவங்க தான். அடுத்த நிமிஷம். ஆனா இப்படி விழறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? தன்மேல் சுய மதிப்பு இல்லாத நபர்களால் மட்டும்தான் கண்ணில் கண்ட நபர்களை எல்லாம் கதாநாயகர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த பெண்ணுக்கு சுயமரியாதை இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு தன்னை பற்றி போதுமான புரிதல் இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு இலக்கு கண்ணுக்கு நன்றாக தெரிகிறதோ, அவளுக்கு கண்ணு முன்னால கடவுளே வந்து நின்னாலும் கொஞ்சம் நகரு, என் டிகிரியை முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்னு சொல்வா. அது புரியணும். அப்போ உண்மையான ஹீரோஸ்குள்ள யாரெல்லாம் கூட்டிட்டு வரலாம்? அப்பா, நம்ம அப்பா பெரிய ஹீரோ. தனக்கு இருந்தாலும் இல்லாட்டாலும் நமக்கு கொடுக்குற அப்பா பெரிய ஹீரோ, அம்மா பெரிய ஹீரோ, ரைட்?
அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன் கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன் கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன் கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனே அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனே அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனே அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனே அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனே அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச் அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பார் ரன்று முயூவ விளக்க உரை. செய்யும் வழிகளை அறிந்து இடையூறுகளைத் தாங்கிச் செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனைச் சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன், கட்சி இனம் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரைச்.